சினிமாவில் போடுவோமா?
எங்க போடு, சினிமாவில் போடு.
நான் போடவா?
ம்.
கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழப்பூ உடையில் என்ன பூ?
ஊம்பு.
ஏய், பாட்டை பாட்டா படிக்கணும்டா அரைக்க.
நானும் அதுதான் படிக்கிறேன்.
தேவையில்லாம பேசக்கூடாது.
சரி.
கொண்டையில் தாளம்பூ நெஞ்சிலே வாழப்பூ உடையில் என்ன பூ?
லூப்பு.
மரியாதை அவ்வளவுதான் உனக்கு.
அறிவு கிட்டவனே, அசிங்கமா பேசாதடா.
என்ன பூ? அத்தியா ஊம்பு.
குண்டூரு கொங்குரா கண்டாலே எகுரா கும்மாலம் கும்பமேலா.
ஏய், நீ போட்டியில நான் போடுறது இல்லையா?
குண்டூரு என்னடா? எங்க போடு. போற.
ஆள மாதிரி எவ்வளவு சைஸா இருக்கிறாப்புல.
கேபிள தூக்கி உள்ள போடு.
ஓய், கேபிள் வெளியே தெரியுதோ? உனக்கு ஏன் புத்தி அங்கேயே போகுது? பல்லக்கி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணடி மூக்கத்தி மாணிக்க ஜகப்பு மச்சானே இருக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லக்கி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி.
ஏய்,
அடி கண்ணடி மூக்கத்தி மாணிக்க ஜகப்பு மச்சானே இருக்குதடி. அவர் கொஞ்சம் மருந்தை ஊத்து, சாமி வருது அவருக்கு.
அடுத்தபடியாக அடுத்தபடியாக
தூக்கி முட்டிடுவார் அவருக்கு. குடிச்சுக்கிட்டே அவர் சாமானை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
தேடிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கிட்டாவது ஓடி போயிடுச்சுன்னா எலி நவுந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஆளை பாத்தியா?
ஆப்பா. ஆப்பா.
ஐயா வண்டி கட்டி கூட்டம் வரு.
ஆமா.
அம்மா பாக்கே இங்க மல்லி தாரம் கொண்டு வந்தேன்.
ஏய்! ஆமா.
அண்ணே, தயவு செஞ்சு பிள்ளைய பார்த்தேன். அந்த பிள்ளை வருத்தப்படுது. ஆ? ஆடாத குண்டியிலே
செருப்பு பிஞ்சு போகும். ஆடாத வண்டியிலே.
அப்படி வருமோ?
ஆமா.
அதிராத கொண்டையிலே, அதிராத கொண்டையிலே
டபு டபு டபு.
பூவான பூ முடிஞ்சு அபசாரி வந்திருக்க,
ஆ. அவசரம் பண்ணி வந்திருக்கேன்.
அமுதவல்லி வந்திருக்கா. ஒரு பூளைக்கே பத்திரம் யா.
அப்படி போடியா.
ஏன் மன்னார்குடியில மல்லாக்க படுத்தா, தூத்துக்குடியில குப்பரப்படுத்தா. இந்தா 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 இந்தா.
நல்லா படிக்கிறாங்க பாட்டு.
மன்னார்குடியில மல்லாக்க படுத்தா தூத்து.
சத்தியமா நீ மசாலா கூட விளங்க மாட்டேனே. பிள்ளைய பார்த்துக்கிட்டே அடிக்கிறேனே.
பொம்பளை பிள்ளைய பாருங்கன்னு தான் சொன்ன, அடி மாறுறேப்பா.
ஆ.
அண்ணா, செத்து போன மாட்டுல இருந்து பிரிச்ச தோலையே இந்த விழு விழுக்கிறாரே, உயிரோட இருக்கிற தோழி சிக்குனா சும்மா விடுவா இருக்கிறேன்.
ஆ. புழிஞ்சு அப்படியே எடுத்துருவாரு. ம்.
ஆத்தாடி. அப்ப அந்த பிள்ளைக்கு நீ எப்படிடா பட போற?
இந்த பிள்ளைக்கு நான்.